Hi friends, welcome to TNPSC Dream to Come Moments. நான் தான் உங்கள் கலைவாணி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஒரு சின்ன நோட்டு போட்டு மேக்ஸ்க்கு tables, square root, cube root இதெல்லாம் எழுதி வச்சுருக்கேன். அப்புறம் பேசிக்காக மேக்ஸ் எல்லாம் எழுதி வச்சுருக்கேன். நான் வந்து இதுக்கு எந்த சேனல் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னா, இன்ஜினியர் தங்கமுத்து சாரோட வீடியோ தான். அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் எழுதியிருக்கிறது வந்து டேபிள்ஸு 1லேருந்து 20 வரைக்கும். நீங்கள் டேபிள்ஸ் புக்கு யூஸ் பண்ணக்கூடாது, இது மாதிரி நீங்கள் நோட்டில் எழுதிக்கணும். Square root எழுதியிருக்கேன். இங்கே வந்து நீங்கள் இது மாதிரி எழுதிக்கோங்க, 25 வரைக்கும் எழுதிக்கோங்க. ஆனால் நீங்கள் படிக்கிறது வந்து 50 வரைக்கும் தரவாக இருக்கணும். இதில் எழுதி வச்சுருக்கிறது 25 வரைக்கும் பேசிக்காக தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. எழுதியிருக்கேன். அடுத்தது Cube root, இது 10 வரைக்கும் எழுதியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சது வந்து 30 வரைக்கும் Cube root தெரியணும். இதுக்கப்புறம் வந்து நான் பேசிக்காக சார் சொல்லி கொடுத்த நோட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதுவுமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மொதல் வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இதை பார்த்தோன்னையும் நல்லாவே புரியுது. நீங்களும் வந்து அந்த கிளாஸஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸ் ரொம்பவே நல்லா உங்களுக்கு ஈஸியாக போட வரும். ஹோம்ஒர்க்ஸ்லாம் வேறு கொடுப்பாரு சார். அதை வந்து நமக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஹோம்ஒர்க் போட போட வந்து, அதாவது மேக்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி, இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும், நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். அதனால் நீங்களும் இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து டேபிள்ஸ் 1லேருந்து 20 வரைக்கும், ரூட் 1லேருந்து 25 வரைக்கும். இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பேசிக் மேக்ஸ் கிளாஸை பார்க்குறதுக்கு இன்ஜினியர் தங்கமுத்து சார் வந்து பேசிக்ஸ் மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். அதை போய் பாருங்கள், உங்களுக்கே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். எழுதி ஒரு சின்ன நோட்டு போட்டு அதில் எழுதிட்டு டெய்லி ரிவைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து மறக்கவே மறக்காது. அப்படியும் உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னா நீங்கள் வந்து எழுதி பாருங்கள். டேபிள்ஸை வந்து எழுதி பாருங்கள். 1லேருந்து 20 வரைக்கும் டெய்லி 2 2 டேபிள்ஸாக எழுதி பாருங்கள். உங்களால் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட்டுனா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி ஏதாவது வேணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு ஏதாப்புல உங்களுக்கு தரேன். Okay friends, bye.